வணக்கம் நண்பர்களே. கு. அழகிரிசாமி அவர்கள் எழுதியிருக்கிற ராஜா வந்திருக்கிறார் என்ற கதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த கதையில் ராமசாமின்னு ஒரு பணக்கார வீட்டு பையன், ஒரு 4வது 5வது படிக்கிற பையன் அவன் இருக்கிறான். அவனுக்கு சமமாக செல்லையா அப்படின்னு ஒரு ஏழை வீட்டு பையன். ரெண்டு பேரும் ஒரே பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. இந்த ஏழை வீட்டு பையன் செல்லையா மட்டும் படிக்கல, அவனுக்கு ஒரு தம்பியும் தங்கச்சியும் இருக்காங்க. தம்பி பேர் தம்பையா, தங்கச்சி பேர் மங்கம்மாள். 3 பேர். ராமசாமியும் செல்லையாவும் ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. இதோ இந்த படத்துக்கு பதில் படம் காட்டு அப்படின்னு ஆளுக்கு ஒரு புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு இந்த படத்துக்கு சமமாக அந்த புத்தகத்துலேயும் படம் இருக்குதான்னு பார்க்கறது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பணக்கார வீட்டு பையனாக இருக்கிற ராமசாமி ஜெயிச்சிடுறான். ஏழை வீட்டு பையனாக இருக்கிற செல்லையா தோற்று போயிடுறான். பள்ளிக்கூடம் முடிஞ்சு இவங்க வீட்டுக்கு திரும்புகிற வரையில் எப்படியாவது ராமசாமியை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிக்கிட்டே வராங்க. அப்போ ராமசாமி சொல்கிறான், என்கிட்ட சில்க் சட்டை இருக்குது, உங்ககிட்ட இருக்கான்னு ஏழை பையனை பார்த்து கேட்குறான். அப்போ அந்த குட்டி பொண்ணு முன்னாடி ஓடி வந்து, சில்க் சட்டை சீக்கிரம் கிழிஞ்சு போயிடும், ஆனால் எங்கள் சட்டை கிழியாது அப்படின்றாங்க. சுற்றி இருக்கிற பசங்கள்லாம் ராமசாமி தோற்று போனதாக கிண்டல் பண்ணுறாங்க. இந்த கோபத்தோட ராமசாமி அவங்க வீட்டுக்கு போயிடுறான். பக்கத்தில் இருக்கிற இந்த 3 பிள்ளைகளும் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் தீபாவளியாக இருக்குது. அக்கா அப்பா வந்துட்டாங்களான்னு இந்த பிள்ளைங்க கேட்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா எல்லாருக்கும் நாளைக்கு போட்டுக்கிறதுக்கான புது துணி இருக்குது. அப்பாவுக்கு வந்து ஒரு வேட்டியும் துண்டும் இருக்குது. ஆனால் அம்மாவுக்கு எதுவும் இல்லை. அம்மா சொல்கிறாங்க, என்கிட்ட தான் 2 புடவை இருக்குல்ல, அதுக்கு மேலே எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிள்ளைங்க தீபாவளிக்கு முதல் நாள் இரவு சாப்பிட்டு முடிச்சுட்டு மரத்தடி கிட்ட வந்து பார்க்கும்போது வேற ஒரு உருவம் தெரிகிறது. கிட்ட போனாக்கா இவங்களுக்கு சம வயது உள்ள ஒரு பையன் இடுப்பில் கோமணம் மட்டும் அணிஞ்சிக்கிட்டு எச்சில் இலை, பக்கத்து வீட்டில் ராமசாமியினுடைய வீட்டில் விழுந்த எச்சில் இலையை கொண்டு வந்து வச்சு அதில் இருக்கிற முருங்கைக்காயெல்லாம் உறிஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இதை பார்த்தோன்னே இந்த பிள்ளைகள் அருவருப்படைகிறாங்க. ஆனால் இவங்க அம்மா பார்த்துட்டு அவங்கள கூட்டுட்டு போகிறாங்க. விசாரிக்கும் போது தெரிகிறது அந்த பையனுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, விளாத்தி குளத்தில் இருக்கிற அவங்க அத்தை வீட்டை நோக்கி நடந்து போயிட்டுருக்கிறான்னு தெரியுது. இரவு முடிஞ்சு காலையில் தீபாவளி வருகிறது. 3 பிள்ளைகளும் புது உடை உடுத்திக்கிறாங்க. இவனுக்கு எந்த உடையுமே தர முடியலையே. வீட்டுக்கு வந்தால் அந்த பையன் பேர் ராஜா. ராஜாவுக்கு எதுவுமே தர முடியலையேன்னு இந்த அம்மா அழறாங்க. அப்பாவுக்காக வாங்கி வச்சிருக்கிற அந்த துண்டை வந்து இந்த பையனுக்கு கட்டிக்க தரலாமான்னு நினைக்கும் போது அதே விஷயத்தை இந்த குட்டி குழந்தையும் சொல்கிறான். உடனே அவனுக்கு துண்டு எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ வீடு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போது இந்த வீட்டினுடைய குட்டி குழந்தையாக இருக்கிற மங்களம் புது உடையோடு போகிறா. பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த பணக்கார பையன் ராமசாமி அவனும் புது உடை அணிஞ்சிருக்கான். ரெண்டு பேரும் எதற்கு எதற்கு சந்திச்சுக்கிறாங்க. அப்போ ராமசாமி சொல்கிறான், ராமசாமியினுடைய அக்கா கணவர் பேர் ராஜா.
அவன் சொல்கிறான், தலை தீபாவளிக்கு எங்கள் வீட்டுக்கு ராஜா வந்திருக்கார் தெரியுமில்ல அப்படின்னு அந்த பணக்கார பையன் ராமசாமி சொல்கிறான். அந்த கதை இவ்வாறு நிறைவடைகிறது. இந்த ஏழை குழந்தையான மங்களம் மிக ஏளனமாக சொன்னாள், ஐயா உங்கள் வீட்டுக்கு தான் ராஜா வந்திருக்கிறாரா? எங்கள் வீட்டுக்கு தான் ராஜா வந்திருக்கிறார், வேணும்னா வந்து பாரு. நன்றி, வணக்கம்.